அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பத்தி அஞ்சு சென்ட் லேண்டுங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஓட்டமடங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. கார்னர் சைட்டாக வருமுங்க. தெற்கு பார்த்து கிழக்கு பார்த்து கார்னர் சைட்டாக வருமுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சமசதுரமான லேண்டுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நூறு சதவீத வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வடகிழக்கு சரிவாக பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஜல மூலையில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே போகிறக்குவே நல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி பண்ணி வச்சுருக்கிறாங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா சூட்டபுளான லேண்டுங்க. உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரை எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடி வருமுங்க. ஆயிரம் அடி தார் ரோடு பேஸோட கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.